அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான அறிவிக்கும்படி சென்னை உட்பட ஐந்து மாவட்டங்களுக்கு நாளை கனமழை எச்சரிக்கை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது. எந்தெந்த மாவட்டத்துக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டதுன்னு கூடுதலாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு இப்போ வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அடிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வடகிழக்கு பருவமழை தொடங்கியதில் இருந்து தமிழகத்தில் பரவலாக கனமழை பெய்து வருகிறது.
காற்றழுத்த தாழ்வு பகுதி
அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக கரையை கடக்க வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது சென்னை வானிலை ஆய்வு மையம்.
தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில், அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்றும் நாளை 22/10/2025 காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாக வலுவடைய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே அறிவித்திருந்தது.
தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. கடந்த 16ஆம் தேதி பருவமழை தொடங்கியதிலிருந்து தமிழகத்தில் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெறாது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
தென்கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்றும் தெரிந்திருந்தது.
இது அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக கரையை கடக்க வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது.
இது இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து மேலும் தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு தெரிவித்த நிலையில் நகர்ந்து மத்திய மேற்கு, அதாவது வங்கக்கடல் பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய 36 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலமாக நீடிக்க வாய்ப்புள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க.
இந்த நிலையில தமிழகத்தில் வரும் நாட்களில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி வரும் 23ஆம் தேதி ஐந்து மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
இதன் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் இன்று காலை முதலே பரவலாக மழை பெய்து வருகிறது.
சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து 24ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை 24ஆம் தேதி மூன்று மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
குறிப்பாக கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வரும் இந்த நிலையிலும் சென்னை உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும்
அதன்படி 24ஆம் தேதி கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்வதற்கும் வாய்ப்புள்ளதாக ஒரு கூடுதல் தகவலை சொல்லியிருக்காங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களிலும் காவிரி படுகை மாவட்டங்களிலும் மழை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், கள்ளக்குறிச்சி வரும் 26, 27, 28ஆம் தேதி கனமழை வாய்ப்புள்ளதாக ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
ஏற்கனவே ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர் மாவட்டங்களில் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த நிலையில் ஆரஞ்சு alert எச்சரிக்கை விடுத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இதே போல திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம் மாவட்டங்களிலும் வரும் 26, 27, 28 தேதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
இது போன்ற வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இது போன்ற மழை பற்றி, வானிலை பற்றி கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.